நம்மளோட வீடியோ பார்க்குறாங்கல்ல, என்னோட சப்ஸ்கிரைபர் நம்ம மக்கள் பார்க்குறாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு சமைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா,
சரி கண்ணு. பார்க்குறாங்க. ஆ.
இது தேங்காய் எத்தனை காய்ங்கக்கா?
இது ஏன் கண்ணு?
7 காய். நம்ம அரிசி கழனி பிடிக்கிறோம்ல, அதுலேயே இந்த பாசி பருப்பையும் போட்டுருவீங்களா?
ஊற வைக்கிறப்ப பஜ்ஜி சொல்லுவாங்கள அப்பவே.
ஆ, ஊற வைக்கிறப்பவே. இப்போ பட்ஜெட்
கஞ்சி மாதிரி ரெண்டு
யாரும் காய்ச்சறதில்ல.
ஆஹா.
பட் சில நேரம் வீட்டில் காய்ச்சணும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அது எப்படின்னு ப்ராப்பராக தெரியறதில்ல. அது என்னங்கக்கா வீட்டில் காய்ச்சற மாதிரி இருந்தால் எப்படி அளவு? இப்போ வந்து நம்ம டேரெக்டாக மோட்ரு போட்டு அப்படியே ஓஸில் விட்டுறோங்களாங்க்கா?
ஆமாங்க, மோட்ரு போட்டு ஓசுலேயே தண்ணி ஊற்றுவோம்.
ஓகேங்க்கா. இது உங்களுக்கு அளவு எப்படிங்கக்கா தெரியும்? இப்போ
மணி கம்ஸ் டுடே கோச் மாறையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் yasar. இது பார்த்தீங்கன்னா நம்ம பிக்சல் 8 ப்ரோவில் இன்றைக்கி நியூவாக வீடியோ எடுக்கிற மக்களே. இதான் நம்ம பிக்சல் 8 ப்ரோவில் எடுக்கிற ஃபஸ்ட்டு வீடியோ. நேற்று வந்து அந்த கடையிலேருந்து எப்படி இருக்குன்னு எடுத்தோம். பட் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக ஃபுல் வீடியோ நம்ம எடுக்க போகிறோம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி காய்ச்சறதா மக்களை எப்படி காய்ச்சறாங்க அப்படிங்கிற ஃபுல் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். அந்த அக்கா பார்த்தீங்கன்னா அது போக சமையலும் சமைக்கிறாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் விசேஷம் அப்படின்னாலும் அவங்க நான் ஃபோன் நம்பரும் தரேன், அவங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணியும் பேசிக்கலாம். நல்லா அருமையாகவே சமைப்பாங்க மக்களே. சரி வாங்க, நோம்பு கஞ்சி காய்ச்சறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அக்கா அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
அலைக்கும் சலாங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்ப்பா.
அக்கா மக்களுக்கு உங்களோட பேர் சொல்லுங்கக்கா.
பைரோஜ்.
ஓகேங்கக்கா. அக்கா இப்போ நம்ம இன்றைக்கி நோம்பு கஞ்சி வந்து இன்றைக்கி கடைசி நோம்பு சொல்ல நாளைக்கு கண்டிப்பாக போகிறது தெரிஞ்சிடும்.
ஆமாங்கண்ணு.
நான் நோம்பு கஞ்சி இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஆமாங்கண்ணு.
அக்கா இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சமைக்கவும் செய்கிறீங்க தானே?
சரி கண்ணு. ஆமாங்கண்ணு.
ஓகேங்கக்கா.
எல்லாத்துக்குமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அட்டன் பண்ணுவோம்.
எல்லா விதமான ஃபங்க்ஷனும் செய்கிறீங்க.
எல்லாமே நல்லா செஞ்சு கொடுப்போம்.
ஓகே ஓகேங்கக்கா.
எப்படி சமைக்கணுமோ அப்படி சமைச்சு கொடுப்போம்.
ஓ, எப்படி சமைக்கணுமோ ஒவ்வொருத்தவங்க அந்த அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ, டேஸ்ட்டுக்கு மாதிரி தகுந்த மாதிரி சமைச்சு கொடுத்துருவோம்.
Okay okay. இப்போ ஹிந்துக்கள் பண்ணிங்கனாலும் இந்த தண்ணி குழம்பு அந்த மாதிரி நிறையா பண்ணுவாங்க, அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம்.
இந்துக்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேங்கக்கா. சரிங்க. இப்போ நம்ம கஞ்சி காய்ச்சது அப்படியே வீடியோ எடுக்கலாங்க்கா. நீங்கள் அப்படியே வீடியோக்குள்ளே நீங்கள் ஒவ்வொன்றா சொல்லுங்கள்.
ஆ சரிங்க. ஆ
மக்களே வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அக்கா வந்து சமைக்கிறது சூப்பராக சமைப்பாங்க.
சரிங்க.
உங்களுக்கு நான் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறேன்.
சரி சரிங்க.
அக்காவோட நம்பரும் தரேன். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சரிங்க. சரி, எண்ணெய் ஊற்றியாச்சு, வெங்காயம் போடுறோம்.
வெங்காயம் வெங்காயம் போடுறோம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறோம், அதுக்கப்புறம் வெங்காயம்.
எண்ணெய் ஊற்றுறோம், வெங்காயம் போடுறோம்.
ஆ ஓகேங்கக்கா.
போட்டாச்சு. தக்காளிலாம் கொஞ்சம் கம்மி மசாலாலாம் ஒன்று.
இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு மோர் இது பண்ணுங்களா?
ஆமாம் கண்ணு, செவக்கணும். ஆமாம், செவந்து தான் மசாலா போடணும்.
அக்கா இப்போ நம்ம அடுத்து என்னங்கக்கா போடுறோம்?
பூண்டு இஞ்சி போடுறேன் கண்ணு.
பூண்டு இஞ்சி. ஓகே.
பூண்டு இஞ்சி.
ஆ ஓகேங்க்கா.
போடுறோம்.
இது உப்பு கணக்கு எப்படிங்கக்கா? இப்போ ஒரு பாக்கெட் அப்படியே கொட்டிட்டீங்க.
ஒன்று போட்டுருங்கன்னு மறுபடியும் பத்தலைன்னா கொஞ்சம் போடுவோம்.
ஓகேங்க்கா. கத்தெல்லாம் கொஞ்சம் போட்டுப்பீங்க கடைசியாக.
போடுவோம்.
ஓகே. இது வந்து கல் உப்பு தான் போடணுங்களா?
ஆமாம்,
ரைட்டு. இப்போ ஓகேங்க்கா.
கல்லுப்பு கண்ணு.
இப்போ போடுறதுங்கக்கா
இது பட்டை கிராம்பு தூள்.
பட்டை கிராம் தூள் அரைச்சி வச்சது.
அரைச்சி வச்சது.
ஓகே. இப்போ நம்ம இது வந்து ஒரு தேக்கு இல்லைங்க, அது எத்தனை கிலோ வருது?
இது கஞ்சி ஆகுங்க.
ஆ ஆமாம்,
100 லிட்ரு வருமாக்கா?
100 லிட்ரு வரும்.
ஆ
அப்போ நீங்கள் இதுக்கு வந்து இது இஞ்சி பூண்டு போட்டிங்களே, அது எத்தனை கிலோ வந்திருக்கும் நீங்கள் அரைச்சது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு?
ஆ அது வந்து ஒரு 3 கிலோ இஞ்சி பூண்டு, வெங்காயம் ஒரு 4 கிலோ.
3 கிலோ. வெங்காயம் 4 கிலோ.
ம்
அதோட கணக்கு இப்போ ஒரு பாக்கெட் அப்படியே உப்பு 1 கிலோ போட்டு வச்சுருக்கோம்.
1 கிலோ போட்டுறது.
பத்தெல்லாம் நம்ம இடையில பார்த்துட்டு போட்டுப்பீங்க.
போட்டுக்கலாம்.
ஓகே, Right right.
கொடுத்து பார்த்துக்கலாம்.
இது எல்லாமே நல்லா சேவக்கிற அளவுக்கு நம்ம வணக்கணும்.
ஆமாங்க, நல்லா வதக்கணும்.
கிட்டத்தட்ட இதுவே உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. 10 நிமிஷத்துக்கு மேலே தான் ஆகுது.
இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
ஆ அடுத்து தக்காளி, பச்சை மிளகா.
தக்காளி, பச்சை மிளகா.
பச்சை மிளகா வந்து முழுசாக தான் போடுவீங்களா?
ஆமாங்க, முழுசாக தான் போடணும்.
ஓகேங்க்கா. இது தக்காளி எத்தனை கிலோங்க்கா வரும்?
தக்காளி ஒரு 5 கிலோ வருதுங்க.
எவ்வளோங்க்கா?
5 கிலோ வரும்.
5 கிலோ வரும்.
ஆ கொத்தமல்லி தழை போடுறோம், புதினா தழை. ஆ
கொத்தமல்லி புதினா ரெண்டையும் நம்ம கலந்து போடுறோம்.
புதினா ரெண்டு கலந்து போடுறோம்.
ஓகேங்க்கா. இதுங்கக்கா ஒரு ரெண்டு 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 கட்டு வருங்களா?
ரெண்டு ரெண்டு கட்டு.
ரெண்டு ரெண்டு கட்டு.
ஆ
ஓகே. உங்களுக்கு இப்போ தண்ணி விட்ட மாதிரி இருக்குல்ல, இது வந்து தக்காளி போட்டனால தண்ணி விடுதுங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ இதுக்கு நம்ம ஆயில் எவ்வளோக்கா ஊற்றணும்? என்ன 2 லிட்டர் ஊற்றிடுறோம்.
ஆயில் வந்து 2 லிட்ரு.
Okay okay. இது தேங்காய் எத்தனை காய்ங்கக்கா?
இது ஏழு கண்ணு.
7 காய். இது வந்து நம்ம அந்த சொரவியெல்லாம் போட மாட்டோங்களா?
எல்லாம் அரைச்சி அரைச்சி விட்டுருவோம்.
அப்படியே பல்லு பல்லு அரைச்சி. Okay okay. அக்கா, இப்போ நீங்கள் சமைக்க போகிறேன்னு சொன்னீங்க இல்லைங்கக்கா, நீங்கள் எத்தனை வருஷமாங்க்கா சமைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமாங்கண்ணா, ஒரு 10 வருஷமாக போகிறோங்கண்ணா.
10 வருஷமாக போயிட்டு இருக்கீங்க.
ஆ எல்லா விசேஷத்துக்குமே சமைப்போம்.
எல்லா விஷயத்துக்கும் நம்ம சமைக்கிறவங்களாங்க்கா? ஓகேங்க்கா. இப்போ நீங்கள் இது வரைக்கும் சமைச்சதுல ஒரு பெரிய ஃபங்க்ஷன்னா எதுங்கக்கா சொல்லலாம்?
பெரிய ஃபங்க்ஷன்னா கல்யாணம் ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்க்கா.
ஹஜ்ஜு கமிட்டிக்கு போவோம்,
ஆ ஓகே. ஹஜ் கமிட்டிக்கு நம்ம சமைச்சு போட்டிருக்கோம். ஓகேங்க்கா.
சமைச்சு போட போகிறோம்.
ஓகே. ஆ
இது பக்ரீத் அப்போ போவோம்.
ஓகேங்க்கா. இப்போ நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு அதிகபட்சம் சமைச்சிருப்பீங்க?
ஒரு 1000 பேருக்கு சமைப்போம்.
1000 பேர் பக்கம் சமைச்சிருப்பீங்க.
ஆ
ஓகே ஓகேங்கக்கா. இப்போ வந்து நம்மளுக்கு இப்போ அடுத்த ஃபங்க்ஷன் எதாவது இருக்காங்க்கா நம்ம கையில் இப்போ?
இப்போ வந்து அடுத்த ஃபங்க்ஷன் கல்யாணம் ஒன்று இருக்குது கண்ணு, அதுக்கு போகணும்.
ஓகேங்க்கா. அதுக்கு போகணும்.
வீடு பால் காய்ச்சறது இருக்குது.
ஓகேங்க்கா.
அப்புறம் நிறையா ஃபங்க்ஷன், கெடா விருந்து எல்லாமே பண்ணுவோம்.
ஓகேங்க்கா. நீங்கள் பண்ணுறீங்க.
கல்யாணம்,
ஓகே. இப்போ நம்ம வந்து இந்த ஊர் நம்ம ஊரில் சுற்றி ஓட்டுறது தான் பண்ணுறோமா, இல்லை வெளியே கூப்பிட்டாலும் போய் பண்ணுறோமா?
மெட்ராஸு, பெங்களூரு எல்லா பக்கமும் போவோம்.
ஆ எங்கே போனாலும் பண்ணுறீங்க.
போவோம்.
ஓகே அக்கா, உங்களோட நம்பர் சொல்லுங்கக்கா.
நம்பர் தான் சொல்லணுமே.
சரி, ஓகே. உங்கள் நம்பர் நான் நோட் பண்ணிக்கிறேன்.
ஆ
இப்போ நம்மளோட வீடியோ பார்க்குறாங்கல்ல, என்னோட சப்ஸ்கிரைபர் நம்ம மக்கள் பார்க்குறாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு சமைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணி தருவீங்களா?
சரி கண்ணு. பார்க்குறாங்க. ஆ பண்ணி தருவோங்க கண்ணு.
கண்டிப்பாக.
ஆ கண்டிப்பாக.
மக்களே பார்த்துக்குங்க, நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்துட்டு அக்கா கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க.
ஆ ஆ
அக்காவோட சாப்பாடு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க நம்ம ஊருக்காரங்க தான், நான் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன்.
ஆ
அதனால தான் உங்களுக்கு நான் வந்து தைரியமாக உங்கள் நம்பரை போட்டு ரிவ்யூ பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கூப்பிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு எல்லாமே அருமையாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம டேரெக்டாக மோட்ரு போட்டு அப்படியே ஓஸில் விட்டுறோங்களாங்க்கா?
ஆமாங்க கண்ணு. மோட்ரு போட்டு ஓசுலேயே தண்ணி விட்ருவோம்
ஓகேங்க்கா. இது உங்களுக்கு அளவு எப்படிங்க்கா தெரியும் இப்போ?
கண்ணு. அளவு நாங்கள் ஒரு கோடு போட்டு வச்சுருக்குறோம்.
ஓ, உள்ள குண்டாக்குள்ளே கோடு போட்டு வச்சுருக்கீங்களா?
கோட்டில் அந்த கோட்டு மூலிமா பார்த்துக்குவோம்.
ஓகே ஓகே ஓகேங்க்கா. அக்கா அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
வலைக்கும் சலாம் கண்ணு.
நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா இருக்கிறேன்ப்பா.
உங்கள் பேர் சொல்லுங்கக்கா மக்களுக்கு அப்படியே.
என் பேர் பாப்பாத்தி.
அக்கா, இப்போ நம்ம வீட்டில் நோம்பு கஞ்சி காய்ச்சறோம் இல்லைங்கக்கா.
சரி கண்ணு.
இப்போ வீட்டில் பெருசாக பெரும்பாலும் யாரும் காய்ச்சறதில்ல. பட் சில நேரம் வீட்டில் காய்ச்சணும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
ஆ ஆ
அது எப்படின்னு ப்ராப்பராக தெரியறதில்ல.
சரி சரிங்க.
அது என்னங்கக்கா வீட்டில் காய்ச்சற மாதிரி இருந்தால் எப்படி அளவு?
ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா 50 கிராம் பாசிப்பருப்பு ரெண்டும் ஊற வச்சுக்கோங்க.
ஓகேங்க்கா. ஆ ஓகே. சரிங்கக்கா.
ஊற வச்சுக்கிட்டு பட்டை கிராம்பு தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து பூண்டு 2 கட்டி, இஞ்சி வந்து ஒரு 100 கிராம், அது சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க்கா. ஆ
பெரிய வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம், தக்காளி வந்து ஒரு 10-12 தக்காளி இருந்தால் போதும்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
நைஸாக அரிஞ்சிக்கோங்க.
ஆ
அரிஞ்சிக்கிட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும். அதுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் ஊற்றி வச்சுக்கோங்க.
ம் சரிங்கக்கா.
ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை போட்டு வணக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் மசாலா எல்லாம் போட்டு வணக்கி விட்டு, தக்காளி எல்லாம் போட்டு வணக்கி விட்ருங்க.
ஆ ஆ ம் சரிங்கக்கா.
வணக்கி விட்டு பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா போதும், 4 போதும்.
ம் ம் ஓகேங்க்கா.
சின்னதாக ஒரு 4 போட்டுக்கலாம்.
ஆ
போட்டு நல்லா வணக்கி விட்டு செவந்ததுக்கப்புறம் தண்ணி ஒரு 5 டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் அரிசி வச்சுருக்கோம்ல கழனியில் பிடிச்சி போட்டு விட்டுறலாம்.
தண்ணி. ஆ சரிங்கக்கா. ஓகேங்க. இப்போ அந்த அரிசி வந்து என்ன அரிசிங்கக்கா?
சீரக சம்பா அரிசி தான். ஏன்னா குருணை, குருணை தான் நல்லாயிருக்கும்.
சீரக சம்பா, குரணை. குரணை தான் நம்ம பயன்படுத்தும், அதுதான் நல்லாயிருக்கும்.
குருணை தான், அதுதான் நல்லாயிருக்கும்.
ஓகே. அப்படி சீரக சம்பா இல்லைனாலும் வேறு பயன்படுத்தணும்னா குரணை அரிசி தான் நல்லாயிருக்கும்.
குருணை அரிசி தான் போடணும்.
ஓகேங்கக்கா. இப்போ இது வந்து நம்ம அரிசி ஊற வைக்கிறது, அந்த விசில் விடுறது அந்த மாதிரி கணக்குனாங்க்கா?
விசில் விட்டாலும் ஒரு 4-5 விசில் விடலாம். நல்லா நைஸாக வெந்துடும்.
4-5 விசில் விட்டாவே போதும் போதும்.
விடலாம், நல்லா போதும்.
நம்ம வந்து இப்போ பள்ளிவாசலில் காய்ச்சற மாதிரியே தான் வீட்டில் இருந்தாலும் இருக்கும்.
அதே மாதிரி தான், அதே மாதிரி தான். அளவு மட்டும் தான் கம்மி.
ஓகே.
இது இங்கே அதிகமாக ஊற்றுறோம், இங்கே கம்மி.
அளவு மட்டும்தான் கம்மி. ஓகே. இப்போ அதே ஒரு டம்ளரை வந்து 2 டம்ளர் ஆக்கிட்டு இதெல்லாம் அப்படியே டபுள்.
அப்படி சாப்பிடணும்.
சரிங்க சரி அக்கா. இப்போ உப்புங்கக்கா
உப்பு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு, நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை மட்டும் குடிச்சு பார்த்து நம்ம போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
தேவையான அளவுக்கு. ஓகே ஓகே ஓகே. குடிச்சு பார்த்து நம்ம தேவையான அளவு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி முன்ன பின்ன போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
போட்டுக்கலாம், அவ்வளோதான், அவ்வளோதான்
ஆனால் இதுதான் வந்து நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்கான முறைகள்.
முறை, அவ்வளோதான்.
சரிங்கக்கா.
நம்ம அரிசி கழனி பிடிக்கிறோம்ல, அதுலேயே இந்த பாசி பருப்பையும் போட்டுருவீங்களா?
ஆமாங்கண்ணா. ஊற வைக்கிறப்ப பஜ்ஜி ஊற்றுறவங்கள அப்பவே
ஆ, ஊற வைக்கிறப்பவே. ஓ, பட்ஜெட் தொழுறப்பே பாசி பருப்பு ஊற வச்சுருவீங்களா?
ரெண்டும் ஒன்றா போட்டுனா போதும்.
அரிசி பருப்பு எல்லாம் ஒன்றா போட்டுறீங்க.
ஆமாம் கண்ணா, அப்பதான் ஊறும்.
Right right right.
அப்பயே
அப்படின்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் பக்கம் ஊறிட்டு இருக்குங்களா?
அதே கண்ணா
இப்படி வெந்தாதாங்க வேகும்.
ஓ, அவ்வளோ நேரம் ஆகணுங்களா?
நல்லா குழையும். பார்த்தா குரல் நைஸாக இருக்குல்ல, கஞ்சி மட்டும் பெருசாக இருக்கும்.
ஆ ஆ, சரி சரி சரிங்க. இது இப்போ அந்த ஆட்டுக்கா இல்லை மாட்டுக்குங்களா?
மாட்டுக்கு கண்ணு அது வேஸ்ட்டாக தானே போகுது.
மாட்டுக்கு. ஆ, கரெக்டு தான், வேஸ்ட்டாக போகிறது அது சாப்பிட்டு போகுது. அக்கா, இப்போ நம்ம தண்ணி வந்து அதில் ஊற்றி நம்ம மூடிட்டோம் இல்லைங்கக்கா, இப்போ அவ்வளோதானே?
ஆமாம் கண்ணு.
வேறு எதாவது பண்ணுவோமா இல்லை?
அப்புறம் கொதி வந்தோடனே அரிசி போடணும் கண்ணு.
கொதி வந்தோடனே அரிசி மட்டும் போடுவோம்.
ஆ, அரிசி போடணும்.
ஓகேங்க. இப்போ நம்ம அரிசி எத்தனை கிலோங்கக்கா போடுறோம் இதுக்கு?
அரிசி 17 கிலோ கண்ணு.
17 கிலோ நம்ம அரிசி போடுறோம்.
ஆ.
ரெண்டு படி பாசி பருப்பு
ஓகே. இப்போ இது எவ்வளோ நேரம்க்கா கணக்கு? இப்போ வேகணும்னா இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு 10:30 11 இருக்குங்களா?
உழவாரக்கு ஒரு 12 மணி நேரம் கண்ணு.
ஓகேங்க்கா.
அரிசி போட்டு ஒரு 2 மணி நேரம்.
2 3 கிட்டத்தட்ட இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் வெயிட் பண்ணணும்.
ஆ, வெயிட் பண்ணணும்.
ஓ, அவ்வளோ நேரம் ஆகுங்களா?
ஆமாம், அவ்வளோ நேரம் ஆகும்.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா. ஓகே ஓகே. ஒலை கொதிக்க தான் உங்களுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்குது.
நேரம் ஆகும்.
இப்போ நம்ம அடுத்த அரிசி நீங்கள் சொன்ன மாதிரி போட்டுட்டு ஃபைன்
தண்ணி அது வேகி கரைஞ்சி போகணும். அரிசி வெந்து கரைஞ்சி வேகணுந்தினி விடணும்.
அரிசி கரைஞ்சி போகணும். ஓகே. நீங்கள் இப்போ உப்பு பத்தலைன்னா பார்க்கலான்னு சொன்னீங்கல்ல, அது எந்த டைமில் பார்ப்பீங்க?
ஆமாங்கண்ணா. அரிசி போட்டு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வேக விட்டு அப்புறம் பார்ப்போம்.
அரிசி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வச்சு பார்ப்போம். பத்தலைன்னா அந்த டைம்லேயே போட்டுடணும்.
ஆ, போட்டுடலாம்.
Okay okay. இல்லைனாலும் கடைசியாக போட்டுக்கலாம்ல?
கடைசியிலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரைட்.
போட்டு கலக்கி விட்டுக்கலாம்.
Okay okay. இப்போ இந்த தேங்காய் அரைச்சிடலாம்க்கா. அது
தேங்காய் வந்து அரிசி பார்த்தா பாதி வெந்தோடனே ஊற்றணும்.
அரிசி பாதி வந்ததுக்கப்புறம் ஊற்றணும்,
ஆ, பாதி வெந்தோ நல்லா கரையிற டைமில் பார்த்தா தேங்காய் ஊற்றணும்.
தேங்காய் ஊற்றணும்.
ஆ.
Okay okay.
எப்பவுமே கரையவே மாட்டேங்குது.
கஞ்சி மட்டும் வெந்தால் தான் கரையும்.
முதல்ல போட்டு
நோம்பு கஞ்சி எப்படி வைக்கணும் அப்படிங்கிற செய்முறையை உங்களுக்கு செஞ்சும் காமிச்சிருக்குது, எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வைக்கிறதுக்கும் என்ன அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ உங்களோட கருத்துக்களை தாராளமாக இங்கே நீங்கள் பதிவிடலாம். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.